அன்பான வாடிக்கையாளர்களே, திருமுல்லைவாயில் சோமசுந்தரம் அவென்யூவில் நாம் இருக்கின்றோம். சுற்றிலும் வில்லா வீடுகள், அதில் நமது C M D A approved layout. வாங்க முழுவதுமாக பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது திருமுல்லைவாயில் திருமுல்லைவாயில் சோமசுந்தரம் அவென்யூ. இந்த லேஅவுட்டின் பெயர் சோமசுந்தரம் அவென்யூ. இதில் அனைத்துமே வில்லா மாடல் வீடுகள். இந்த வில்லா மாடல் வீடுகள் உடன் நமது இடம். கார் பார்க்கிங், இந்த வில்லாக்கெல்லாம் கார் பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, நிறைய வில்லா மாடல் வீடுகள். இந்த சோமசுந்தரம் அவென்யூ இந்த லேஅவுட்டு பெயர். மெயின் திருமுல்லைவாயில் பஸ் ரூட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, நிறைய வீடுகள் நிறைய வீடுகள் வில்லா மாடல் வீடுகளை பார்த்தோம். இந்த வில்லா மாடல் உடன் இந்த லேஅவுட் நமது C M D A RERA approved layout. இயற்கை சூழல் மற்றும் நல்ல அட்மாஸ்பியர், சுவையான குடிநீர், இருபத்தி நாலு அடி ரோடு மற்றும் மின் விளக்குகள், தெரு மின் விளக்குகள், சூரியகாந்தி மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு வீட்டுமனை, சதுரடி விலை ஆறாயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே.
வாடிக்கையாளர்களே, இத்தனை வில்லா வீடுகள், அதில் நமது CMDA Approved வீட்டுமனை, சதுரடி விலை ஆறாயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. Price negotiable. பிளாட்டின் அளவு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஆறு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டிலிருந்து உள்ளன. இருபத்தி நாலு அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, மொத்தம் பதிமூணு பிளாட் அவைலபிள். தற்சமயம் ஆறே ஆறு இடங்கள் மட்டுமே உள்ளன. உடனடியாக பங்களா வீடு கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். நிறைய வில்லா மாடல் வீடுகள் பார்த்தோம். இதெல்லாம் வாங்கி எல்லாம் விற்பனை ஆகிவிட்டது. இதனுடைய எக்ஸ்டென்ஷன் சோமசுந்தரம் அவென்யூ இந்த லேஅவுட்டின் பெயர். அடுத்து நமது நகரின் பெயர் சோமசுந்தரம் நகர். மிக விரைவாக வாருங்கள், அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.